தெருநாய்களுக்கு பொது இடங்களில் உணவளிக்க முழுமையான தடை விதித்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சாலையில் பிடிக்கப்படும் தெருநாய்களுக்கு கருத்தடை மற்றும் தடுப்பூசி செலுத்தியதற்கு பிறகு அவற்றை பிடித்த இடத்திலேயே விட்டுவிட வேண்டும் என்றும் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் வெறிநாய்க்கடி மற்றும் அதனால் ராபிஸ் நோய் ஏற்பட்டு உயிரிழப்புகள் அதிகரித்து வரும் நிலையில் செய்தித்தாள்களின் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் தானாக முன்வந்து கடந்த வாரம் வழக்கு பதிவு செய்திருந்தது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றத்தின் நீதிபதிகள் delhi யில் சுற்றித் திரியும் தெருநாய்களை அடுத்த எட்டு வாரத்திற்குள் பிடிக்க வேண்டும் என்றும் அவற்றை முறையான காப்பகம் அமைத்து பராமரிக்க வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவுக்கு எதிராக சிலர் உச்சநீதிமன்றத்தை நாடியிருந்த நிலையில் மூன்று நீதிபதி அமர்வு அமைக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த மனு மீதான விசாரணை ஆகஸ்ட் பதினான்காம் தேதி உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றது. மத்திய அரசு தரப்பில் ஒரே நாளில் பத்தாயிரம் பேருக்கு மேல் இந்தியாவில் நாய்க்கடிக்கு ஆளாகி வருவதாகவும் ஒரு வருடத்திற்கு இரண்டு லட்சம் நபர்கள் வரை இந்த தெருநாய் கடியினால் உயிரிழப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அப்போது உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுக்கு எதிராக மனு தாக்கல் செய்த மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல், நாய்களை அடைக்க காப்பகங்கள் எங்கே இருக்கிறது என்றும் பெரும்பாலான இடங்களில் ஒட்டுமொத்தமாக நூற்றுக்கணக்கான நாய்கள் அடைக்கப்படும் போது ஒன்றுக்கொன்று சண்டையிட்டு பெரும்பாலானவை இறந்து போகின்றன என்றும் வாதிட்டார். இந்த வாதங்களை அடுத்து வழக்கின் தீர்ப்பு தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் இன்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் பதினோராம் தேதி உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவில் delhi யில் உள்ள அனைத்து நாய்களையும் எட்டு வார காலத்திற்குள் பிடித்து காப்பகங்களில் அடைக்க வேண்டும் என தீர்ப்பு வழங்கியிருந்தது. தற்போது அந்த தீர்ப்பில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி delhi யில் பிடிபடும் நாய்களுக்கு கருத்தடை மற்றும் தடுப்பூசி செலுத்தப்பட்ட பிறகு அந்த நாய்களை எங்கிருந்து பிடித்தார்களோ அந்த பகுதியிலேயே விட்டுவிட வேண்டும் என்றும் மூர்க்கத்தனமான ராபிஸ் நோயை பரப்புவதற்கான வாய்ப்புகள் உள்ள நாய்களை தொடர்ந்து காப்பகங்களில் அடைக்க வேண்டும் என்றும் கூறியது. தெருநாய்களுக்கு பொது இடங்களில் உணவளிப்பதை முழுமையாக தடை செய்வதாகவும் தெருவோர நாய்களுக்கு உணவளிக்கக்கூடியவர்கள் அதற்கென்று ஒதுக்கப்பட்ட இடங்களில் மட்டும்தான் உணவளிக்க வேண்டுமே தவிர கண்ட இடங்களில் உணவுகளை போடக்கூடாது என்றும் உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. மொத்தத்தில் தெருநாய்களை காப்பகங்களில் அடைக்க தேவையில்லை. வெறித்தனமான நாய்கள், ராபிஸ் பாதிக்கப்பட்ட நாய்களை தவிர மற்ற நாய்களை விடுவிக்க வேண்டும். பிடித்து செல்லப்பட்ட நாய்களுக்கு கருத்தடை ஊசி போட்டு விடுவிக்க வேண்டும். ராபிஸ் மற்றும் தொற்று உள்ள நாய்களை காப்பகங்களில் அடைக்க வேண்டும். தெருநாய்களுக்கு பொது இடங்களில் உணவளிக்கக்கூடாது என உச்சநீதிமன்ற தீர்ப்பில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது.